இந்தியன் 2 நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் நடிப்பில் வெளியே வந்த படம் தான் இந்தியன் 2. இந்த படம் ஒரு மிகப்பெரிய தோல்வி படங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இந்த படத்தின் ப்ரொமோஷன் மீதே பார்த்தீங்கன்னா அந்த டைம்லேயே நம்ம உலகநாயகன் கமலஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 படத்தை நான் எதிர்பார்க்கல, நான் எதிர்பார்க்கறது இந்தியன் 3 தான். என்கிட்ட சொன்னபோது இந்த ரெண்டு பாகங்களும் ஒரே கதையாக இருந்தது, அதனால் அந்த ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸ் தான் என் மனதை கவர்ந்தது, அதுக்காக தான் இந்த இந்தியன் 2 படத்தில் நடிக்கிறதுக்கே நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை கேட்ட ரசிகர்களுக்கு எல்லாருக்கும் கடுமையான அதிர்ச்சி. ஏன்னா அது அப்போ இந்தியன் 2 இவருக்கு பிடிக்கலையாட்டிருக்குன்னா இந்தியன் 2 நல்லா இல்லையாட்டிருக்க, அதைத்தான் நாசுக்கா இந்தியன் 3 தான் நல்லா இருக்கிற மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு பயங்கரமான டாக்கில் இருந்துச்சு. அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ரெஸ் மீட்ல கமலஹாசன் அவர்கள் வந்து அப்படியே சமாளிச்சாரு. நான் சொன்னது வந்து ரசம் பிடிக்கும்னு சொன்னால் அதுக்காக கறி குழம்பு நல்லா இல்லைன்னு அர்த்தம் கிடையாது அப்படிலாம் சொல்லி அவருக்கே உரித்தான தோரணையில் வந்து லைட்டாக மழுப்பிட்டாரு. ஆனால் படம் ரிசல்ட்டுக்கு அப்புறம் தெரிஞ்சது கமலஹாசன் இதைத்தான் வந்து நாசுக்காவோ இல்லை சங்கேதமாகவோ நம்மக்கிட்ட சொல்லிட்டாரு, நம்ம தான் ஏமாந்துட்டோன்னு ரசிகர்களாக பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு சம்பவத்தை இப்போ vidaamuyarchi படத்துக்காக நம்ம மகிழ் திருமேனி பண்ணிட்டாரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு டாக் ஒன்று போயிட்டுருக்கு. இத்தனைக்கும் இந்தியன் 2வும் lyca ப்ரொடக்ஷன்ஸ் தான், விடாமுயற்சியும் lyca ப்ரொடக்ஷன்ஸ் தான். சரி, அப்படி என்ன மகிழ் திருமேனி சொன்னார் அப்படின்னா, அதாவது vidaamuyarchi அப்படிங்கிறது கான்ஃபிடண்ட், அதாவது ஒரு ajith மாதிரியான ஒரு சூப்பர் ஸ்டாரை வச்சு இப்படி ஒரு ரிஸ்கியான அட்டம்ப்டை எடுக்கிறது வந்து சாதாரண விஷயமே இல்லை. ஸோ அதன் நம்பிக்கையின் வெளிப்பாடு தான் இந்த vidaamuyarchi படம். ஆனால் நான் ஆடியன்ஸ்க்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு தியேட்டருக்குள்ள நுழையும் போது இது வந்து பயங்கரமான ஒரு ajith படமாக இருக்கும், ஒரு சூப்பர் ஸ்டார் படமாக இருக்கும், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமான ஒரு லார்ஜர் தென் லைஃப் ஆக்ஷன் படமாக இருக்கும் அப்படின்னு மட்டும் நினச்சி வந்துடாதீங்க. உங்கள் எக்ஸ்பெக்டேஷன்ஸை கம்மி பண்ணிட்டு வாங்க. அதுக்காக நான் வந்து படம் நல்லா இல்லை அப்படிலாம் சொல்ல விரும்பல. இந்த படம் வேற ஒரு அட்டம்ப்டை நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு படம் ஓப்பன்லேருந்து கிளைமேக்ஸ் வரையும் எங்கேஜிங்காக இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, படம் வேற லெவலில் இருக்கும். ஆனால் நீங்கள் மற்ற ajith படங்கள் எப்படி இருக்குமோ, ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரியான ஒரு ஹீரோக்கள் படங்கள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான எல்லா கமர்ஷியல் பேக்கேஜும் இருக்கணும் அப்படின்னு நினச்சி வந்துடாதீங்க அப்படிங்கிற டோன்லேயே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாராம். ஸோ இது இப்போ தான் வந்து இப்படி திருச்சி போயிட்டு இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் நம்ம மகிழ் திருமகன் அப்படி சொல்லிக்க வேணாம். பட் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் சொன்னது ஒன்றும் தப்பு இல்லைங்க, ஏன்னா இது வந்து இது இன்னொரு மங்காத்தா மாதிரி நினச்சிட்டு ajith உள்ளே வந்தால் என்ன ஆகும், இது வந்து ஒரு ஸ்ட்ரைட் ஃபிலிம் அப்படிங்கிறத கன்வே பண்ணணும். அதனால தான் முன்னாடியே மகிழ் திருமேனி வந்து ரசிகர்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எச்சரிக்கையோ இல்லை ஒரு ஒரு என்ன ஒரு ஒரு டிஸ்க்ளைமரை சொல்லிட்டாரு. இது ஒன்றும் தப்பு கிடையாது, இது மூலம் வந்து ரசிகர்களை அவர் மதிக்கிறாருன்னு தான் அர்த்தம். மற்றபடி வந்து படத்துக்கோ இல்லை தயாரிப்பு நிறுவனத்துக்கோ அவர் சொன்னதில் வந்து எந்த ஒரு தப்பு இல்லை அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்லி உண்மையாலுமே சினிமா ஆர்வலர்கள் ரசிகர்கள் மகிழ் திருமேனி கருத்தை வந்து பாராட்டியும் தள்ளுறாங்க. ஸோ நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.